நண்பர்களுக்கு வணக்கம். லக்னத்தில் கேது இருந்தால், கேது ஒரு பாவகிரகம், செம்பாம்பு என்று சொல்லப்படுவது. கேது ஞானக்காரகன். லக்னத்தில் இருந்தால் ஞானத்தை தேடிக்கொண்டே இருப்பார்கள். மிகச்சிறந்த வழிகாட்டிகளாக இருப்பார்கள். தனிமை விரும்பிகளாக இருப்பார்கள். எதிலுமே பற்றற்ற மனநிலையிலேயே இவர்கள் இருப்பார்கள். ஆயுர்வேத மருத்துவத்துக்கு இந்த கேது சொந்தக்காரர். குரு சனியோடு சேர்ந்த கேதுவாக இருந்தால் அவர்கள் ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகி ஆன்மீக வழிபாட்டு தலங்களுக்கு போகிறது, அதிகப்படியான பக்தி, இதெல்லாமே இவர்களுக்கு வந்துவிடும். இல்வாழ்க்கையில் சற்று நாட்டம் இல்லாமல் செய்து விடுவார் இந்த குரு சனி கேதுவுடைய இணைவு. சுக்கிரனோடு இணைந்திருந்தால் காலதாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். குருவோடு சேர்ந்திருந்தால் கேளயோகத்தை ஏற்படுத்துவார். கேளயோகம் என்பது கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார். குழந்தை பாக்கியத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியத்தில் ஒரு சிறு தடையை ஏற்படுத்தி குழந்தை பாக்கியத்தை கொடுத்து மிகப்பெரிய உயரங்களை அடைய வைப்பார். இப்போ கேது ஞானக்காரகன். அப்போது கேதுவுடைய நன்மைகளை பெற வேண்டும் என்றால் விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயருடைய வழிபாடும் மிகச்சிறந்த நன்மைகளை இவர்களுக்கு கொடுக்கும்.